அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் வருக என அன்புடன் வரவேற்கும் இது உங்கள் Values Vista channel. இன்று நாங்கள் மிகவும் முக்கியமான ஆனால் பெரும்பாலும் தவறாக புரிந்து கொள்ளப்படும் ஒரு தலைப்பில் பேச இருக்கிறோம். அது என்னவென்றால்
ADHD
அல்லது கவனம் பற்றாக்குறை அதிக செயல்பாடு கோளாறு.
அது சரி அலெக்ஸ். ADHD உலகளவில் மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கிறது. ஆனால் அதை சுற்றி இன்னும் நிறைய குழப்பங்கள் மற்றும் களங்கம் உள்ளது. ADHD உண்மையில் என்ன என்பதையும் அதனுடன் வாழ்பவர்களை அது எவ்வாறு பாதிக்கிறது என்பதையும் தெளிவுபடுத்த நாங்கள் இங்கு வந்துள்ளோம்.
இப்போது நாம் அடிப்படையில் இருந்து ஆரம்பிக்கலாம்.
ADHD
என்றால் என்ன?
ADHD என்பது ஒரு நரம்பியல் வளர்ச்சி கோளாறு ஆகும். இது கவனக்குறைவு, அதிவேகத்தன்மை மற்றும் தூண்டுதலின் அறிகுறிகளால் வகைப்படுத்தப்படுகிறது. இது குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் இருவரையும் பாதிக்கலாம். அறிகுறிகள் நபருக்கு நபர் பெரிதும் மாறுபடும். இது ஒரு சில சமயங்களில் அடையாளம் கண்டறிவதையே கடினமாக்குகிறது.
அப்படியா?
ADHD
பற்றிய சில பொதுவான தவறான கருத்துகள் என்ன?
தவறான கருத்து என்னவென்றால் ADHD என்பது அதிவேகமாக இருப்பதுதான். உண்மையில் இது கவனம், அமைப்பு மற்றும் பணிகளை பின்பற்றுதல் ஆகியவற்றுடன் குறிப்பிடத்தக்க சவால்களை உள்ளடக்கியது. மற்றொரு கட்டுக்கதை என்னவென்றால் ADHD ஒரு உண்மையான மருத்துவ நிலையே அல்ல என்பது. இது நிச்சயமாக உள்ளது, மேலும் இது மருத்துவ நிபுணர்களால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
மிகவும் சரியாக சொன்னாய்.
ADHD
என்பது குழந்தைகளுக்கு மட்டும் ஒரு பிரச்சனை அல்ல என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பல பெரியவர்களுக்கு ADHD உள்ளது, மேலும் இது அவர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை பல்வேறு வழிகளில் பாதிக்கலாம்.
சரி, ADHD உடைய பெரியவர்கள் நேர மேலாண்மை, உறவுகளை பேணுதல் மற்றும் வேலையில் பொறுப்புகளை நிர்வகித்தல் ஆகியவற்றுடன் போராடலாம். இந்த சவால்களின் விளைவாக அவர்கள் கவலை மற்றும் குறைந்த சுயமரியாதையையும் சமாளிக்கலாம்.
அப்படியானால் ADHD உள்ளவர்களை நாம் எவ்வாறு சிறப்பாக ஆதரிக்க முடியும்?
விழிப்புணர்வு மற்றும் புரிதல் முக்கியம். ADHD பற்றி நமக்கும் மற்றவர்களுக்கும் கல்வி கற்பது களங்கத்தை குறைக்க உதவுகிறது மற்றும் பச்சாதாபத்தை ஊக்குவிக்கிறது. நடைமுறை ஆதரவில் நிறுவனத்திற்கான கருவிகள் மற்றும் உத்திகளை பயன்படுத்துதல், எதிர்பார்ப்புகளுடன் நெகிழ்வாக இருப்பது மற்றும் விமர்சனத்தை விட ஊக்கத்தை வழங்குதல் ஆகியவை அடங்கும்.
இது சிறந்த அறிவுரை. எவருக்கும் இருக்கலாம் என்று நினைக்கும் அல்லது யாரையாவது அறிந்திருந்தால் ஒரு தொழில்முறை மனநல மருத்துவரின் மதிப்பீட்டை தேடுவது முக்கியம்.
ADHD
ஒரு சுகாதார வழங்குனர் சரியான நோயறிதலைச் செய்யலாம் மற்றும் சிகிச்சை விருப்பங்களைப் பற்றி பேசலாம்.
முற்றிலும் சரியாக சொன்னாய். சிகிச்சையில் தனிப்பட்ட தேவைகளை பொறுத்து சிகிச்சை மற்றும் மருந்து அல்லது இரண்டின் கலவையும் சேர்ந்தே இருக்கலாம்.
இந்த மதிப்புமிக்க தகவல்களை பகிர்ந்ததற்கு நன்றி, ஜேமி. விழிப்புணர்வை பரப்புவதற்கும் ADHD உள்ளவர்களுக்கு மேலும் உள்ளடக்கிய சூழலை வளர்ப்பதற்கும் இது முக்கியமானது.
நன்றி அலெக்ஸ் மற்றும் பார்த்தவர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு உதவிகரமாக இருந்தால் இது போன்ற கூடுதல் உள்ளடக்கத்திற்கு
மேலும் ஏதேனும் கேள்விகள் அல்லது கருத்துக்களை கீழே தெரிவிக்கவும். நாங்கள் உங்களிடமிருந்து கேட்க விரும்புகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.